Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான வீடியோ பார்க்க போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. ஏன்னா நான் ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆகிட்டேன். நீங்களும் ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆகிட்டிங்கன்னா நம்ம கூட சேர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஆடிப்பட்டத்துக்கு தேவையான சீட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நான் வந்து வாங்கின கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கே பட்டறை. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் வந்து ஆர்கே பட்டறைன்னு ஒரு நர்சரி வச்சுருக்காரு. ஸோ என்னென்ன நம்ம வாங்கணும்னு பார்க்கலாம். சிவப்பு வந்து தண்டுக்கீரை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை முளைக்கீரை வாங்கியிருக்கேன். இந்த சீட்ஸ்லாம் வந்து ஒரு டைம் நம்ம விதை போட்டதுக்கப்புறமா நம்ம அதுலேருந்து நம்ம செடி வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம சீட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவப்பு முளைக்கீரை எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் நான் வாங்கியிருக்க கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்டு கீரை வாங்கியிருக்கேன். ஏன் நான் இத்தனை கீரை வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து ஒரே கீரையை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வெரைட்டியாக சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்குன்றதுனால நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். அகத்திக்கீரை வாங்கியிருக்கேன். இது வந்து அவத்திக்கீரையும் சொல்லுவாங்க, அகத்திக்கீரை. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் உள்ள அகத்திக்கீரை விதை தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நார்மல் வெண்டைக்காய் தான் வாங்கியிருக்கேன். நீல வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன். நீல வெண்டைக்கான்றது பார்த்தீங்கன்னா நார்மல் வெண்டைக்காய் விட பெருசாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் வாங்கியிருக்கேன். இது வருமானு எனக்கு ஷோராக தெரியல, பட் வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எனக்கு ஒரு ஆசை, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் ரெகுலராக முள்ளங்கி வாங்குவேன். முள்ளங்கிக்கு எனக்கு நல்லா ரிசல்ட் வந்தனால சரி இந்த டைம் கோஸ் ட்ரை பண்ணலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை நீலை கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன் நான். ஏன்னா கத்திரிக்காய் வந்து எல்லா சீசன்லுமே நமக்கு நிறைய தரும், அதனால நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பாலக்கீரை வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா காந்தாரி மிளகாய், அதாவது வானம் பார்த்த மிளகாய்ன்னு சொல்லுவாங்க, அதுவுமே புதுசாக ட்ரை பண்ணலான்ட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு வெண்டை. ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் நியூவாக இருக்கனால நான் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பாசலக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. பச்சை கலரில் இருக்கிறத வந்து பாசலக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு புளிப்பு அவ்வளோவா இருக்காது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரை வாங்கிட்டு வந்திருக்கேன். போன வருஷம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய கொத்தவரை கொடுத்து, ஸோ கொத்தவரை வந்து நம்ம சீசனுக்கு நல்ல சூப்பராக வளருதுங்க. ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு புளிச்சக்கீரை, அதாவது இது வந்து ரொம்ப வந்து நமக்கு புளிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கீரை தாங்க இது. ஸோ நீங்களும் ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆவீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய ரோஸ் செடிகள் வந்து இறந்துருச்சுன்ட்டு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்காக வந்து ஒரு 7 டேஸ் ரோஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் தீந்துருச்சு, அதனால் அதுக்கு பஞ்சகாவியமும் மீன் அமிலமும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்பங்கி ஒரு கிழங்கு செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் நிறைய வந்து செடிகள் வந்ததுனால அது பெருசானதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கலான்ட்டு நான் பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் சொன்னாங்க. இது வந்து கனகாமரம். எங்கள் ஊரில் என்ன பேர் சொல்வீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி வெத்தலை செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் என்னுடைய ஃபேவரட் வந்து 7 டேஸ் ரோஸ். இது நான் இந்த கலர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி வச்சுருந்தேன். பட் வந்து ரெண்டுமே இறந்துச்சு இந்த சம்மருக்கு வந்து வெயில் தாங்க முடியாமல். அதனால் நான் இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அதிகமாக வந்து பூக்கள் வேணுன்றவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி 7 டேஸ் காஷ்மீரி ரோஸு இந்த மாதிரி ரோசஸ் வந்து நீங்கள் வந்து நாட்டு ரோஸ், not paneer rose இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.